ஹலோ மக்களே, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு சட்னி பார்ப்போமா? இந்த சட்னி நிஜமாலுமே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வித்தியாசமான சட்னி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க மாங்காய் சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். சீசன்லேயே கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணுறேங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது மாங்காய். ஓரளவுக்கு புளிப்பாக இருக்க மாங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் சொல்கிற வரைக்கும் மாங்காய் சேர்த்துருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சட்னி செய்கிறதுக்கு 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண தேவையில்ல. காரத்துக்கு பச்சை மிளகா, கூடவே வந்து ஒரு அரை வெங்காயம் போதும். அதுக்கு மேலே வெங்காயம் வந்து சேர்த்துக்காதீங்க. ஒரு பாதி மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு 3 பேருக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய பேருக்கு செய்கிறப்ப ஒரு முழு மாங்காய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். தோசைக்கல்லே போதுங்க, வானலில் வதக்கணுன்றதெல்லாம் கிடையாது. தோசைக்கல்லில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்மளுடைய தக்காளியை இந்த மாதிரி கவுத்தி வந்து வச்சுருங்க. தக்காளி இந்த மாதிரி தான் வந்து வேகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி கூடவே நான் வந்து மாங்காயுமே வந்து வச்சுறேன். வச்சுட்டு மூடி போட்டு கூட நீங்கள் வந்து மூடிக்கலாம். நம்ம இட்லி குண்டா மூடி இருக்கும் இல்லைங்களா, அது கூட வந்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வெந்துடும். இது கூட பச்சை மிளகா வந்து சேர்த்தாச்சு. கூடவே வந்து பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு 4 பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தோலோடு சேர்த்துக்கலாம். இஞ்சியை மட்டும்தான் நீங்கள் தோலோடு வந்து சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்மளுடைய தக்காளி வந்து வதங்கியிருக்கு. தக்காளியில் இருக்க விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு தான் நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் வந்து சேர்க்கணும். நம்ம வானலில் வதக்கலை, நம்ம வந்து தோசைக்கல்லில் வைக்கிறதுனால நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு 5 கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. சேர்த்து வதக்கி ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறம் தக்காளியை தோலோடு வந்து சேர்த்துக்கோங்க. மாங்காயில் இருக்க தோலை வந்து எடுத்துடணும். நீங்கள் போட்டுட்டு கையால் எடுத்திங்கனாலே உங்களுக்கு மாங்காயோட தோல் வந்து வந்துடும். ஏன்னா நல்லா வந்து வெந்துட்டதுனால மாங்காயோட தோல் வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறமா ரெண்டாக கட் பண்ணி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. புளியெலாம் சேர்க்கக்கூடாது, ஏற்கனவே மாங்காய் தக்காளியில் இருக்க புளிப்பே வந்து உங்களுக்கு போதும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை நீங்கள் மிக்சர் ஜாரில் தான் அரைக்கணும்னு கிடையாது. ஹேண்ட் பிளெண்டர் இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு அரைச்சாலும் உங்களோட சட்னி வந்து சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் நீங்கள் அந்த ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து கரண்ட் தேவைப்படாது. நீங்கள் கையால் அமுத்தினாலே போதும். அந்த ப்ராடக்ட் ரிவ்யூவோட வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த சட்னி மட்டும் இல்லைங்க, தக்காளி சட்னி கூட நீங்கள் அந்த ஹேண்ட் பிளெண்டர் வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் உங்களோட சட்னி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்திங்கன்னா நம்மளுடைய மாங்காய் சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹேண்ட் பிளெண்டர் ரிவ்யூவோட வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வீடியோவுமே நீங்கள் வந்து பார்த்துருங்க. பார்த்துட்டு பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக அதை வாங்கி வச்சுக்கோங்க. காய்கறி கட் பண்ணுறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.